புதிய நபராக இருக்கிறாரு, கல்வி கற்றவராக இருக்கிறாரு. அதனால அவருக்கு வாக்குகள் போகுமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனாலுமே இளைஞர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் என்ன பார்வை இருக்குன்னு சொன்னால், பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையைத்தான் இங்கே செய்கிறாரு. அவர் வந்து ஆட்சிக்கு வரப்போவதில்லை, அந்த கட்சி வந்து வெற்றி அடைய போறது இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இதில் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் மிக மிக முக்கியம். குறிப்பாக அவர் ஒரு உயர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் பிஜேபியினுடைய வாக்குகள், நிதிஷ்குமார் அந்த கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகளை தான் பிரிப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்படி பிரித்தால் அது வந்து இந்தியா கூட்டணிக்கு, மகா கட்பந்தன் கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமான விஷயமாக அமையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இரண்டு விஷயம் சொன்னோம். அதில் இந்த சமுதாய வாக்குகள்னு சொல்லும்போது யாதவ சமுதாய வாக்குகளை தொடர்ந்து பெறுறதுக்கான ஒரு முயற்சியை பிஜேபியும் நிதிஷ்குமாரும் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய பலனை இதுவரைக்கும் கொடுக்கல. உங்களுக்கு 101 தொகுதியில் பிஜேபியும் நிதிஷ்குமாரும் வந்து நிற்கிறாங்க. இந்த தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த இடங்கள்ல தான் யாதவ் சமூகத்தினர் நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து வழங்கியிருக்கிறாங்க. பிஜேபியை பொறுத்தளவில் 6 தொகுதிகளை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஜேடியூவை பொறுத்தளவில் 8 தொகுதிகளை கொடுத்துருக்குறாங்க.